நகரங்கள் நவீனமாக மாறிவரும் நிலையில் குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது மஞ்சவாடி கிராமம். அந்த கிராமத்தின் தற்போதைய நிலை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டத்திற்கு உட்பட்டதுதான் மஞ்சவாடி ஊராட்சி. இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட மஞ்சவாடி, சின்ன மஞ்சவாடி, பெரிய மஞ்சவாடி உள்ளிட்ட கிராமங்களில் 150க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் உள்ளனர். ஆனால் இவர்களுக்கு சுத்தமான குடிநீர் என்பது இன்றளவும் கனவாகவே மாறிப்போனது. மிகவும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் மஞ்சவாடி கிராமத்தை இதுவரை எட்டி பார்க்கவில்லை.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி வந்து உப்பாக தான் வருது. தண்ணி இப்போ கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா கூட அதில் பார்த்தா ஒரு ஒரு கையில் அள்ளல அவ்வளோ உப்பு வருது. பார்த்திங்கன்னா இப்போ வீதிங்களில் பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிற தண்ணி, யானை கழுவுற தண்ணி எல்லாம் ரோட்லேயே தான் போகுது. அதிலே தான் நடக்கிறோம். குழந்தைங்களும் அதில் தான் நடக்குது. அதனால் அந்த தண்ணியில் நடக்கிறதுனால பிள்ளைங்களுக்கும் காய்ச்சல் வர்றதுக்கு ஒரு இது இருக்குது இல்லை இருக்குது.
இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் வந்து எடுத்துக்கினாக்கா ஒரு சுத்தமான தண்ணி வேணும், அது இங்கே கிடையாது. ஏன்னாக்கா சுத்தமாக இருக்கிற தண்ணி இடத்துல தான் சாக்கடையே தேங்கி நிற்கிது. அந்த சாக்கடை வெளியே போகிறதுக்கும் ஒரு ட்ரைனேஜ் கிடையாது, அது ஒன்று. அதே மாதிரி எடுத்துக்கினாக்கா பெண்களுக்கும் மொத்தம் பொதுவாக எடுத்துக்கினாக்கா கழிப்பறை தேவை. ஆனால் இதுவரை இந்த ஊரில் வந்து கழிப்பறைன்றதே கிடையாது.
மஞ்சவாடியில் சுகாதாரமான சுற்றுச்சூழல் என்பதை நினைத்து கூட பார்க்க முடிவதில்லை. குளிப்பது, துணி துவைப்பது, பாத்திரங்கள் துலக்குவது என அனைத்துமே வீதிகளில்தான் நடக்கின்றன. இதனால் எல்லா தெருக்களிலும் கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. சாக்கடை தண்ணீர் பாயும் தெருக்களை தாண்டித்தான் குழந்தைகள் பள்ளிக்கும் செல்ல வேண்டியுள்ளது. எல்லா வீடுகளுக்கும் கழிவறை என்ற இலக்குடன் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் மஞ்சவாடியில் கழிவறைகளே இல்லை. பொது இடங்களும் மாந்தோப்புகளுமே பொது கழிப்பறைகளாக மாறிவிட்டன. இதனால் பெரும் சிரமங்களை சந்திப்பதாக கூறுகின்றனர் அக்கிராம பெண்கள்.
சாக்கடை எங்கள் வீட்டு முன்னாடி சாக்கடை இருக்குங்க சார். அதை யாருக்கிட்ட சொன்னாலும் கண்டுக்கவும் மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்க இருக்குது, 3 குழந்தைங்க இருக்குது. கொசு மொசு அப்படி முழுன்னு முக்கிது. கேட்டாலும் போய் அங்கன்னா சொல்லுங்கன்றாங்க, அங்கே பாருங்கன்றாங்க. இங்கே யாரை போய் நாங்கள் பார்க்க முடியும்? யாரையும் பார்க்கறதுக்கு இல்லை. எங்கள் ஊரே மொத்தம் எங்கள் வீடுன்றதில்ல, எங்கள் ஊரை சுற்றி பார்த்தீங்களா இல்லையா, எந்த ஒரு இதில் நைட்டில் வந்து இங்கிருந்து அடுத்த வீட்டுக்கு போகணும் கையில் பேட்டரி எடுத்துன்னு போகிறோம். பேட்டரி எதுக்கு எடுத்துன்னு போகிறோம்? இருட்டாக்கிதுன்னு போகிறோம். அப்போ இது ஊரா இது கிராமமா? ரைட் போட வேண்டியதானே, வீதி வீதி இருக்குது தானே, வீதிக்கு ரைட்டு போட்டு விட வேண்டியது தானே.
முறையான சாலை வசதி இல்லை என்பது இந்த கிராமத்திற்கு பெரிய குறையாக உள்ளது. பல தெருக்கள் மண் திட்டுகளாகவே காட்சியளிக்கின்றன. பல ஆண்டுகளுக்கு முன் போடப்பட்ட சாலைகள் அதற்கு பின் புதுப்பிக்கப்படவே இல்லை எனவும், சாலை போடுவதற்காக கொட்டப்பட்ட ஜல்லியை திரும்ப அள்ளிச் சென்று விட்டதாகவும் ஆதங்கம் தெரிவிக்கிறார்கள் மஞ்சவாடி கிராம மக்கள்.
தண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய உப்பு தண்ணியாக இருக்குது, குடிக்கிறதுக்கு லாய்க்கற்ற தண்ணியாக இருக்குது. நாங்களும் பல முறை கோரிக்கை வச்சு பார்த்தோம், அதிகாரிங்கிட்ட, மாவட்ட ஆட்சித்தலைவர் வரைக்கும் மனு கொடுத்து பார்த்தோம். ஆனால் அந்த போரை மாற்றிட்டு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட தண்ணி வந்து கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சோம். அதுவும் இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு நாள் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து எங்கள் ஊருக்கு வந்து சேரல. நாங்கள் அதுக்காக பல போராட்டங்கள் கூட நடத்தி பார்த்துட்டோம். எந்த அதிகாரிகளும் வந்து கண்டுக்கவும் இல்லை.
தங்கள் கிராமத்திற்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற பலமுறை போராடியும் பலன் இல்லை என தெரிவிக்கும் இந்த மக்கள் அதிகாரிகள் இந்த கிராமத்தை தொடர்ந்து புறக்கணிப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மஞ்சவாடி மக்களின் கோரிக்கை குறித்து பாப்பிரெட்டிப்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆனந்தனை தொடர்பு கொண்டு கேட்டபோது வரும் உள்ளாட்சித் தேர்தலுக்கு பின்னர் அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என உறுதி கூறியிருக்கிறார். தருமபுரி மாவட்டம் மஞ்சவாடியில் இருந்து பிரபு, News 7 Tamil.